கடைசி காலம் இதுவே, கர்த்தர் இயேசு வரவே, ஜீவாதிபதி இயேசுராஜன் சீக்கிரம் வருகின்றார் எமக்காய். கடைசி காலம் இதுவே, கர்த்தர் இயேசு வரவே. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்துல அநேக பாவ காரியங்கள் பெருகிவிட்டது. அக்கிரமங்கள் பெருகிவிட்டதுனால அன்பு வந்து தணிந்து போகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கடைசி வரைக்கும் நிலைத்திருப்பவன் தான் ரட்சிக்கப்படுவான்னு சொல்லியிருக்குங்க. இன்றைக்கு இந்த இப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவரிடத்துல நாம் கேட்போம், ஆண்டவரே, அக்கிரமம் எங்களுக்குள்ள பெருகாதபடி ஆண்டவரே எங்களை காத்து நாங்கள் அன்புள்ள கட்டப்பட்டவர்களாய் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் என்று கேட்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை கடைசி காலங்களில் வரைக்கும் அவருடைய அன்புக்குள்ள அரவணைத்து காத்து வழிநடத்துவாராக. ஆமென்.